யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டுல ரெண்டு பள்ளிக்கூட மாணவர்கள், யாரு? பாடசாலை ரெண்டு மாணவர்கள் போதை பொருள் மாத்திரையோட சிக்கி இருக்கிறாங்க. கொஞ்ச நஞ்சம் இல்ல, ஆயிரத்தி எழுநூறுக்கும் அதிகமான போதைப் பொருள் மாத்திரைகள். யோசிச்சு பாருங்க, பள்ளிக்கூடம் போற மாணவர்கள கையில ரெண்டு போதைப் பொருள் மாத்திரை வந்தது. இந்த இளம் சமுதாயத்தினுடைய எதிர்காலத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எப்படி இவங்க சிக்கி இருக்கிறாங்க, யார் இவங்கன்னு பார்க்க போனா இவங்க நான் நினைக்கிறேன் பாடசாலை முடிஞ்சதுக்கு பிற்பாடு தான் வருவாங்க போல. அடிக்கடி அந்த யாழ்ப்பாண பஸ் ஸ்டாண்ட்ல அடிக்கடி அந்த இடத்த சுத்தி வாரது, போறது, வாரது. இவங்க ஏதாவது ஒரு அலுவலா வந்தா பரவாயில்லை, அடிக்கடி அந்த இடத்தையே சுத்துறாங்க, போறாங்க, வாராங்கன்னு நான் நினைக்கிறேன் யாரோ ஒருத்தவங்க அதை நோட் பண்ணி இப்ப யாழ்ப்பாணத்துல மட்டுமில்ல எல்லா இடத்துலயுமே போதைப் பொருள் ஒழிக்கிறதுக்கு கட்டுப்படுத்துறதுக்கு காவல்துறையை கடந்து காவல்துறை உள்ளுக்கே விசேட ரகசிய குழுன்றெல்லாம் பாத்தீங்கன்னா கடுமையா வேட்டை நடவடிக்கைகளை திரியிறாங்க. அவங்களுக்கு ஒரு தகவல் ஒன்று கிடைச்சிருக்குது. ரெண்டு பாடசாலை மாணவர்கள் சந்தேகத்திற்கிடமாக யாழ்ப்பாண பஸ் ஸ்டாண்ட்ல வந்து வாரது போறது திரிகிறது, ஆட்கள் கொஞ்சம் டவுட்டா இருக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் ஒன்று கிடைச்சிருக்கு. அதன் அடிப்படையில அந்த பாடசாலை மாணவர்கள் அங்க நிக்கிறாங்களா என்ன ஏதுன்னு பார்க்கும்போது ஆட்கள் அதே போல சந்தேகமான முறையில் அங்கே இங்கேயும் முழிக்கிறது, போறது, வாரது நடந்து தெரிஞ்சிருக்கிறாங்க. அவங்கள பிடிச்சி விசாரிக்கும் போது நீங்க யார், எங்க இருக்கிறீங்க, என்னன்னு கேட்க போகும்போது முன்னுக்கு பின்னுக்கு முரணா ஆக்கள்ற கதைகள் எல்லாமே வந்து சந்தேகத்திற்கிடமாக இருந்திருக்கு. அப்ப அதுல ஒரு நபர் கொழும்பு, அவரும் பள்ளிக்கூடம் போற மாணவர், அவர் கொழும்பு பிரபல்யமான ஒரு பாடசாலையை சேர்ந்த ஒரு மாணவர். இன்னும் ஒரு நபர் யாழ்ப்பாணத்துல ஒரு பிரபல்யமான பாடசாலையை சேர்ந்த ஒரு மாணவர். இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் கொழும்பு பள்ளிக்கூட மாணவன் கையில ஆயிரத்தி எழுநூறு போதைப் பொருள் மாத்திரையும், யாழ்ப்பாண பள்ளிக்கூட பாடசாலை மாணவனினுடைய கையில இருநூறு போதைப் பொருள் மாத்திரைகளும் அவங்கள செக் பண்ணும்போது கிடைச்சிருக்குது. யோசிச்சு பாருங்க, இவங்க ஒருத்தர கையில ஆயிரத்தி எழுநூறு, ஒருத்தர கையில இருநூறுடா, இது இவங்க பாவிக்கிறது இல்லை, இவங்க விற்பனை செய்யறாங்க. நான் நினைக்கிறேன் இவங்க விற்பனை செய்யற ஆட்களா இருப்பாங்க. பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருளை விற்பனை செய்யறாங்கண்டா எப்படி இந்த சமுதாயத்தை கட்டி எழுப்புறது, எப்படி காப்பாத்துறது, என்ன நோக்கத்தோட அவங்க செயல்படுறாங்க? ஒரு பணத்துக்காக போதைப் பொருள் மாத்திரை விற்பனை செய்யறதுக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு பாடசாலை உள்ளுக்கே போதைப் பொருள் பாவிக்கிற அளவுக்கு பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் வந்து பழகி கொண்டு போறாங்க. எல்லாரையும் சொல்லலண்டாலும் கட்டாயம் அதிகமான பாடசாலைகள் இது நடக்குது. யோசிச்சு பாருங்க, ஒரு பெற்றோரோ இல்லைன்னா பள்ளிக்கூடத்துல வந்து நான் ஒரு போதைப் பொருளை பாவிக்கிறேன், மாத்திரையை டெப்லெட்டை பாவிக்கிறேன்டா ஆசிரியர் என்னைய கண்டுபிடிக்கிறது, என்னோட இருக்கிற சக மாணவர்கள் கண்டுபிடிக்கிறது கடும் கஷ்டம். ஏனண்டா எனக்கு கொஞ்சம் ஏலாம இருக்கு, தலைவலியா இருக்கு, ஃபீவர் காய்ச்சலா இருக்குன்னு கொண்டு பெனடோல் மாதிரிக்கு டெப்லெட்டை போட்டுட்டு தண்ணியை குடிச்சா கூட யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க. அப்படியும் இல்லைண்டா கூட ஒரு பபுல்கம் சாப்பிட்ற மாதிரிக்கு வந்து டெப்லெட் வாயில போட்டா கூட தெரியாதானே. எனக்கு சுகம் இல்லாம இருக்குன்ட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து மாணவிகளாக இருந்தாங்கண்டா சுகம் இல்லைன்ட்டு வீட்டை சில நேரத்துக்கு போகலாம். மாணவர்களாக இருந்தாங்கண்டா ஏழாம இருக்குதுன்னு காய்ச்சலா இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப மோசமா போகுது. வேற ஏதாவது கஞ்சா, கசிப்பு, வேற ஏதாவது போதைப் பொருள் பாவிச்சா இலகுவான முறையில கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ஏனெண்டா அதை வச்சிருந்தா பார்த்தோன்னே ஏதோ ஒரு ஆபத்தான பொருள்ன்ட்டு அடையாளம் காணலாம். ஆனா இது டெப்லெட்ன்றது ஒரு பெனடோல் மாதிரிக்கு வச்சுக்கொள்வாங்க. சின்ன டெப்லெட் கண்டுபிடிக்கிறதே கஷ்டம், என்ன விஷயம்னு தெரியாது. அப்ப அந்த அளவுக்கு போதைப் பொருள் மாத்திரைகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு சமுதாயத்தான் உருவாகி கொண்டிருக்குது. அதே போல அந்த ரெண்டு இளைஞர்களும், ரெண்டு இளைஞர்கள்ல ரெண்டு மாணவர்கள், பாடசாலை புறம் மாணவர்கள் ரெண்டு பேருமே ஆஹ் சீர்திருத்த பள்ளிக்கும் எங்கேயோ தான் ஆட்கள் அனுப்பப்பட்டிருக்காங்க. உண்மையாகவே இதை தடுத்து நிறுத்தணும்டா பெற்றோர்கள் முதலாவது அதிக கவனம் செலுத்தணும். ஏனென்றா உங்களோட பிள்ளைகள் நீங்க கனவு கண்டிருப்பீங்க, அவங்களுக்குன்ற ஒரு எதிர்காலம், அவங்க இப்படி வாழணும் அப்படி வாழணும்னு, அது சிதைக்காம இருக்கணும், சிதைஞ்சு போகாம இருக்கணும்டா நீங்க தான் உங்களோட பிள்ளைகளை கடும் கவனமாக பாதுகாத்துக்கொள்ளணும். எவ்வளவு அன்பு பாசம் இருந்தாலும் கொஞ்சம் நீங்க ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கணும். எங்க போறாங்க, எங்க வாராங்க, யாரோட பழகுறாங்க, என்ன செய்யறாங்கன்னு இன்றைக்கு பாருங்க. அதுல கொழும்பை சேர்ந்த பாடசாலையை சேர்ந்த ஒரு மாணவனும் கைது சிக்கி இருக்கிறான். அந்த அந்த போதைப் பொருள் எனக்கு தெரிஞ்ச அந்த கொழும்பு பாடசாலையில இருக்கிற மாணவன் தான் கொண்டு வந்திருக்கலாம், நான் அப்படிதான் நினைக்கிறேன். இல்லைண்டா அந்த வர்றதுக்கான சந்தர்ப்பமும் குறைவு. கடும் மோசம், கடும் சிக்கல், நடக்கிற விஷயங்கள்லாம் கடும் சிக்கல். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்துல ஒரு நபர் ஒருத்தர் பாத்தீங்கன்னா வந்து நல்ல அழகா ஸ்மார்ட்டா சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு நபர் ஒருத்தர் வர்றாரு. அவரை சுங்க பிரிவினர் ஆஹ் பிடிச்சி அவரை விசாரிக்கும் போது அவர் நல்ல அழகா ஸ்மார்ட்டா ஒரு பேக் கொண்டு போட்டிருக்கு. அப்ப அந்த பேக்குள்ளுக்கு என்ன இருக்குன்னு அவங்க விசாரிக்கிறாங்க. இப்ப சுங்க பிரிவுக்கு தகவல் கிடைக்காம ஒரு ஒரு டவுட் படாம சும்மா விசாரிக்க மாட்டாங்க. அப்ப அவங்க விசாரிக்கும் போது அவர்கிட்ட கேட்க, என்னுடைய பேக், அவர் இங்கிலீஷ்ல சொல்லியிருப்பேன், ஏதோ ஒரு மொழியில சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், அழகா ஸ்மார்ட்டா காய்ச்சிருக்கிறான். அப்ப அந்த பேக் அவரோட பேக்குள்ளுக்கு செக் பண்ணா this is chocolate, அதாவது சாக்லேட் இருக்காம், சாக்லேட் வச்சிருக்கிறான்ட்டு. ஆனா உண்மை என்னண்டா, இந்த இப்ப நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, சாக்லேட் இல்லை, அது உள்ளுக்கு இவ்வளவு கொக்கைன் என்ற போதைப் பொருள், கொக்கைன் என்ற போதைப் பொருளை சாக்லேட் மாதிரிக்கு சாக்லேட் போத்தல் உள்ளுக்கு அடைச்சி அழகா கச்சிதமா கொண்டு வந்திருக்கிறேன். சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு நபர் இன்றைக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்துல சுங்க பிரிவினர் அதை செக் பண்ணி ஆளை வந்து தூக்கி இருக்கிறாங்க. எப்படி இந்த போதைப் பொருள் ஒரு விமானத்துல விமானத்துல ஒருத்தர் ஒரு பயணியாக டிக்கெட் போட்டு விசா எடுத்து இன்னும் சாப்பாட்டு செலவு அந்த செலவெல்லாம் செலவழிச்சு விமானத்துல ஒரு ரெண்டு மூணு சாக்லேட் போத்தல் உள்ளுக்கு கொக்கைனை போட்டு கொண்டு வர்றாங்கண்டா. அப்ப யோசிச்சு பாருங்க, டிக்கெட் விலை, வீசாட விலை, இதை தாண்டி அவ்வளவு எக்ஸ்பென்சஸ் எல்லாம் கடந்து ஒரு ரெண்டு மூணு போத்தல்ல வந்து சாக்லேட் மாதிரிக்கு கொக்கைன் கொண்டு வர்றாங்கடா. அதுல அவங்களுக்கு எவ்வளவு லாபம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. எவ்வளவு லாபம், எவ்வளவு பிசினஸ் அவங்க அதுல எடுக்கிறாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இவ்வளவு செலவழிச்சு ஒருத்தர் வர்றேன்டா, அதுல அவருக்கு அதை விட பத்து மடங்கு லாபம் இருந்தாதான் மெனக்கடுவார், இல்லண்டா மெனக்கட மாட்டேன். அப்ப கொக்கைன்ன்றதெல்லாம் நல்ல காசு இருக்கிறவங்க, நல்லா துட்டு சம்பாதிக்கிறவங்க தான் கொக்கைன் என்ற போதைப் பொருள் எல்லாம் பாவிக்கிறாங்க. அப்ப அந்த போதைப் பொருள் நாட்டுள்ளுக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த மாதிரியான நபர்கள் எக்கச்சக்கமான, இது போல எக்கச்சக்கமான நபர்கள் வந்து இந்த விமானத்தை விமானம் மூலம் கொக்கைன் என்ற போதைப் பொருள் கொண்டு வந்து கொண்டிருக்காங்க. அதுல ஒரு நபர் இன்றைக்கு சுங்கப்பிரிவினரால கட்டுநாயக்க விமான நிலையத்துல க சிக்கி இருக்கிற கைது செய்யப்பட்டிருக்கிறேன். ஸோ கவனமாக இருங்க. இதெல்லாம் செய்திகளாக மட்டும் சும்மா கேட்டு போட்டு கடந்து போகாம சிந்தியுங்க. கொக்கைன் என்ற போதைப் பொருள் நான் ஏன் பாவிக்கணும்? அதை பாவிச்சா அஞ்சு நிமிஷம் சுகத்துக்காக வாழ்நாள் பூரா என்னுடைய வாழ்க்கையை வந்து நான் சீரழிக்க போறேனான்றது ஜோசிங்க. டெப்லெட், பள்ளிக்கூடம் போற மாணவ மாணவிகள் டெப்லெட் போதை மாத்திரையை பாவிக்கும் போது ஒரு ஒரு மனுத்தியாலயம் ஒரு ஒரு கனவு உலகத்துல வாழ்றதுக்காக கல்வி, திருமணம், அம்மா அப்பா, நண்பர்கள், நிஜமான உலகம், நிஜமான வாழ்க்கையை ஊசியால குத்துனா ரத்தம் வரும். ஆனா டெப்லெட் போட்டோன்னு உங்களுக்கு அந்த உலகத்துக்குள்ளே ஊசியால குத்துனா ரத்தம் வராது. அது பொய்யான ஒரு உலகம். அப்படியான உலகத்துக்கு போக போறீங்களான்றதை நீங்க டிசைட் பண்ணுங்க. பெற்றோர்கள் இந்த காணொலியை எல்லாம் உங்களோட பிள்ளைகளுக்கு போட்டு காட்டுங்க, மாறுங்க. அப்படியும் உங்களுக்கு தெளிவு வரலண்டா நீங்க எந்த மாவட்டத்துல இருந்தாலும் அந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஆஹ், அரசாங்க வைத்தியசாலைக்கு போங்க. போனீங்கன்னா அங்க உங்களுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட், ஒரு யூனிட் ஒன்று, ஒரு வார்டு ஒன்று இருக்கும். மென்டல் ஹெல்த் உண்டு, மனநலம் பாதிக்கப்பட்டோர் உண்டு. அது உள்ளுக்கு போங்க. சின்னவங்க, சிறுவர்கள், இளைஞர்கள் எத்தனை பேர் போதைப் பொருளை பாவிச்சு அது இல்லாம ஒரு சிறைச்சாலை மாதிரிக்கு எவ்வளவு சிறை வாழ்க்கை மாதிரிக்கு தலையடிச்சு கொள்றது எவ்வளவு மோசமா இருக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அதனால இந்த போதைப் பொருளை வந்து தொடாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான நிறைய விழிப்புணர்வுகள், எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து நீங்க பார்க்கணும். இல்லை, இப்படித்தான் நாங்கள் சகோதரம் சும்மா நாங்கள் கதைக்கு இயலாது, விளங்குதான். நம்மட கைக்குள்ள அதிகாரம் இல்லை. இப்ப அது வந்து அஹ், செய்ய வேண்டியது யாருண்டா வந்து போலீஸ். இப்ப
ஆறு மணி அஞ்சு மணிக்குள்ள வந்து பாருங்க.
பிரச்சனைகளை எடுத்து வெளிப்படையாக கதைக்கிறீங்க.
<laughs> நன்றி நன்றி நன்றி.
நான் இப்போ உங்களோட முகத்தை கண்டுட்டு போய் தானே ஒருக்கா வந்து விஷ் பண்ணி போகணும் வந்தேன்.
அப்படியா? ஆ நன்றியா.
பிரச்சனைகள் வரும், நல்ல விஷயங்களை கதைக்குள்ள. We are with you, no worries.
<laughs> சரி சரி, ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.
Right, super. அந்த ஹாஸ்பிட்டல் பிரச்சனை பார்த்தீங்க, நல்லா ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு.
ஓ பார்த்தேன்.
சூப்பர் அண்ணா, keep it up.
ஓகே அண்ணா, okay Ah okay okay. எல்லாம் ஒரே டீமா? ஒரே டீமா?
ஒரே பார்த்துட்டு போனோம் வந்து
நான் நினைச்சேன் ஆ, போடுறதுக்கு வரீங்களாக்கம்டப்பா.
எங்களை வந்து பண்ண வர மாட்டான் நான் விலங்குதான்.
அது சரி, அது சரி, ஓ.
முன்ன முதுகு பின்னால கதைக்க தான் சரி.
அது சரி.
Super, keep it up.